இது vasanthakumaran, விஜய் சேதுபதி ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒன்றாவது மாதம் கமிட் பண்ண ப்ராஜெக்ட் இது. நம்ம ப்ரொடக்ஷனில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான ரெண்டாவது நாள் அப்போது விஜய் சேதுபதி கொடுத்து கமிட் பண்ண ப்ராஜெக்ட் இது. இந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு வந்து அவர் அவரோட இனிஷியல் ஸ்டேஜ் அவரோட இனிஷியல் ஸ்டேஜ் லைஃப்பில் வந்து ஒரு ஸ்டுடியோ நைன் வந்து எந்த அளவுக்கு அவருக்கு பில்லராக இருந்திருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். சூதுகவும் சரி, இதற்கு தான் ஆசைப்பட்டாய பாலகுமார சரி, அனைத்து படமே வந்து ஒரு சூது ஸ்டுடியோ நைன் வந்து அவருக்கு ஒரு பெரிய பில்லர் மாதிரி இருந்திருக்கோம் நாங்கள் லைஃப்பில். எங்களுக்கு வந்து vasanthakumaran படம் வந்து ரெண்டு வருஷமாக காலதாமதம் ஆனதுக்கு வந்து விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல நல்ல நண்பர் எல்லாம் ஓகே. பட் எனக்கு வந்து கூடிய சீக்கிரம் விரைவில் வந்து இந்த படத்தை எனக்கு பண்ணி கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இதுக்காக நான் வந்து பல படங்கள் ஒரு ஏழு எட்டு படங்கள் வந்து நான் விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. என்னால் வந்து இதுக்கு மேலே ஒரு சில வந்து எனக்கு எனக்கும் ஃபைனான்சியல் இது இருக்குது, கமிட்மெண்ட் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதுக்கு மேலே வந்து நம்ம இதை வந்து லேட் பண்ண முடியாது. விஜய் சேதுபதி கிட்ட வந்து அவர் சார்கிட்ட வந்து நேரடியாக ரெண்டு மூணு தடவை இதை பற்றி பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் அவரே அதாவது நல்லா போயிட்டு இருந்ததாங்க ஃபர்ஸ்ட்லேருந்து ப்ராடக்ட் ஒரு வருஷமாக வந்து ஆஃபீஸ் போயிட்டு இருந்து எல்லாமே எல்லாமே டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுத்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் இப்படி ஒரு இஷ்யூ ஆயிருக்கு. இந்த இஷ்யூ வந்து சரி ஓகே அவரை கூப்பிட்டு வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணலான்னு எல்லா வேலையிலும் பண்ணோம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக அதை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் வந்து தடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே ரெண்டு பேருக்கு நடுவில் எத்தனை பேர் இருக்காங்க என்ன இதுன்னு எங்களுக்கு தெரியல. இது அன்ஃபார்ச்சுனேட்டாக நடந்த விஷயங்கள். நானும் அப்படி கிடையாது, அவரும் அப்படி கிடையாது. இது யாரோ சுற்றி இருக்கிறவங்க பண்ணுற சூழ்ச்சியில் வந்து தேவையில்லாமல் வந்து இஷ்யூ ஆகி இவ்வளோ பெரிய விஷயங்களாகி என் பேரில் வந்து த ஒரு தப்பான அபிப்பிராயம் நேற்று ஒரு பத்திரிகையில் வந்து என்னை பற்றி அவ்வளோ கொடூரமாக போட்டிருந்தாங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். அப்படி மிரட்டுறதா இருந்தால் நாங்கள் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே அவரை மிரட்டி இருக்கணும். இப்போ மிரட்டணும்னு அது அவசியமே இல்லை. நான் எந்த அளவுக்கு அவருக்கு உறுதுணையாக இருந்திருக்கேன்னு மீடியாவுக்கும் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். இந்த விஷயத்தை வந்து சுமூகமாக வந்து நல்லபடியாக எனக்கு ப்ரொடியூசர் கவுன்சிலும் நடிகர் சங்கமும் முடிச்சு கொடுக்கணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.